இன்றைய முக்கிய நிகழ்வுகள். முழுவதும் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட அக்சர் புதிய கப்பல் கடற்படைக்கு அர்ப்பணிப்பு. அதிநவீன ஆயுத வசதிகளுடன் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும். மீன்பிடி படகுகள் மூலம் புதுச்சேரியிலிருந்து தமிழக பகுதிக்கு மதுபானம் கடத்தல். மூன்று பேர் கைது, படகு பறிமுதல். மது அருந்தும்போது ஏற்பட்ட தகராறு, இளைஞர் கொலை. ஒரே வாரத்தில் மூன்று கொலைகள். கேள்விக்குறியாகும் சட்டம் ஒழுங்கு. இந்திய கடலோர காவல் படைக்கு அக்ஷர் என்ற புதிய கப்பல் அர்ப்பணிப்பு. அக்ஷர் என்றால் அழியாதது என்று பொருள்படும். இந்த கப்பல் ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்தில் முழுவதும் இந்திய நாட்டின் தற்சார்பாக உருவாக்கப்பட்ட கப்பல் என்ற பெருமையை பெற்றுள்ளது. கோவா ஷிப் யார்ட் லிமிடெட் நிறுவனம் தயாரித்த இந்த கப்பல் ஐம்பத்தோரு மீட்டர் நீளம், முன்னூற்று இருபது டன் எடை, இரண்டு மூவாயிரம் கேவி டீசல் என்ஜின்கள் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இரண்டாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவை கடக்கும். நவீன ஆயுத வசதிகளும் தானிய கட்டுப்பாடு அமைப்புகளும் முப்பது மில்லிமீட்டர் துப்பாக்கி, இரண்டு பனிரெண்டு புள்ளி ஏழு மில்லிமீட்டர் இயந்திர துப்பாக்கி கப்பலில் அமைக்கப்பட்டுள்ளது. நடுக்கடலில் ரோந்து பணியில் ஈடுபடும் இந்த கப்பல் மூலம் எளிமையாக மீட்பு பணிகளையும் கடத்தலை தடுக்கவும் முடியும் என்று சொல்லப்பட்டுள்ளது. கமாண்டர் சுபேந்த் சக்கரபோர்டி தலைமையிலான ஐந்து அதிகாரிகளும் முப்பத்து மூன்று படையினரும் இந்த கப்பலில் பணியாற்ற உள்ளனர். காரைக்கால் அதானி துறைமுகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாதுகாப்பு அமைச்சகத்தின் கூடுதல் செயலாளரும் இந்திய கணக்கு சேவையின் அதிகாரியுமான தீப்தி மோகில் சால்வா, பாதுகாப்புத்துறை கூடுதல் இயக்குநர் ஜெனரல் டானி மைக்கேல் மற்றும் மத்திய மாநில அரசின் உயர் அதிகாரிகள், நாகை மற்றும் காரைக்கால் மாவட்ட அதிகாரிகள் பங்கேற்றனர்.
ரிமோட்டை கொஞ்சம் வகையில் வச்சு.
Indian Coast Guard
In the service, we do so.
Coast Guard Commander Eastern Seaboard to come on stage to present a memento to Srimati Deepti Mohil Chawla, I D.
புதுச்சேரியில் மது அருந்தும் போது ஏற்பட்ட தகராறில் வாலிபரை பீர் பாட்டிலால் அடித்து குத்தி கொலை செய்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை கருவடிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் பிரதாப். கூலி தொழிலாளியான இவர் இன்று காலை லாஸ்பேட்டை பெத்துசெட்டிப்பேட் கொள்ளிமேடு மைதானம் பகுதியில் இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்தார். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பிரதாப்பின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் பிரதாப் தனது நண்பர்களுடன் மேட்டுப்பாளையம் பகுதியில் மது அருந்திவிட்டு மீண்டும் கொள்ளிமேடு மைதானத்திற்கு வந்து நண்பர்களுடன் மது அருந்திய போது ஏற்பட்ட தகராறில் உடன் வந்தவர்கள் பிரதாப்பை கடுமையாக தாக்கியதில் அவரது முகத்தில் பலத்த காயமும் பின்னர் பீர் பாட்டிலை உடைத்து கழுத்து, வயிறு ஆகிய பகுதிகளில் குத்தி கொலை செய்துவிட்டு தப்பி சென்றது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து போலீசார் கொலையாளிகளை தேடி வருகின்றனர். மேலும் கொலையானவரின் உடலை அடையாளம் காண்பிக்க வந்த அவரது தாய் மகனின் உடலை பார்த்து கதறி அழுதார். காரைக்கால் அருகே அக்கம்பேட்டை கடற்கரையிலிருந்து படகு மூலம் தமிழக பகுதிக்கு கடத்த இருந்த இரண்டு லட்சம் மதிப்பிலான மது பாட்டில்களை போலீசார் பறிமுதல் செய்து மூன்று பேரை கைது செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்திலிருந்து தமிழக பகுதிக்கு சாலை மற்றும் கடல் மார்க்கமாக மது பாட்டில்கள் கடத்தப்படுகிறதா என்று போலீசார் நாள்தோறும் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு காரைக்கால் அடுத்த அக்கம்பேட்டை கடற்கரையிலிருந்து படகு மூலம் தமிழக பகுதிக்கு மது பாட்டில்கள் கடத்தப்படுவதாக கோட்டுச்சேரி போலீசாருக்கு வந்த ரகசிய தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் படகு மூலம் தமிழகத்திற்கு கடத்த இருந்த இரண்டு லட்சம் மதிப்பிலான மது பாட்டிலை பறிமுதல் செய்து படகிலிருந்த சீர்காழி பகுதியைச் சேர்ந்த மணிபாரதி, சிவன், குப்புராஜ் என்கிற மூன்று மீனவர்களை கைது செய்து கடத்தலுக்கு பயன்படுத்திய படகு மற்றும் ஒரு இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி மாநிலத்திலிருந்து தமிழக பகுதிக்கு கடல் வழியாக படகு மூலம் மது பாட்டில் கடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வில்லியனூர் பாண்டியன் நகரில் ரூபாய் எழுபத்தைந்து லட்சம் செலவில் புதிய சாலை அமைக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி வில்லியனூர் கூடம்பாக்கம் மெயின் ரோடு தொடங்கி பாண்டியன் நகர் மெயின் ரோடு மற்றும் பத்து குறுக்கு வீதிகளுக்கு சாலை அமைக்க கோரி அப்பகுதி மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் ரூபாய் எழுபத்தைந்து லட்சம் ஒதுக்கீடு பெற்று பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு மூலம் மேற்கொள்ளப்படும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை பத்து முப்பது மணிக்கு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய தார் சாலை அமைக்கும் பணியை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் குலோத்துங்கன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் மிலிட்ரி முருகன், கிருஷ்ணமூர்த்தி உட்பட திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித் உட்பட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் பழமை வாய்ந்த பிரான்சிஸ் அசிசியார் பேராலய ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. திரளான கிறிஸ்தவ மக்கள் பங்கேற்றனர். காரைக்கால் மாவட்டத்தின் மைய பகுதியான பெரியபேட் பகுதியில் அமைந்துள்ளது நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பிரான்சிஸ் அசிசியார் ஆலயம். பேராலயத்தின் ஆண்டு திருவிழா மூன்று தினங்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழா துவக்க நிகழ்ச்சியாக புனித பிரான்சிஸ் அசிசியார் உருவம் வரைந்த புனித கொடியேற்றம் நடைபெற்றது. முன்னதாக புதியதாக ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் செலவில் நிறுவப்பட்ட புதிய மணிக்கூண்டை பங்கு தந்தையர்கள் சாமிநாதன், செல்வம், சாமுவேல் ஆகியோர் புனிதம் செய்தனர். தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் ஏ வி சுப்பிரமணியன் மணிக்கூண்டை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து புனித கொடி பங்கு தந்தையால் மந்திரிக்கப்பட்டு தேவ மன்றாட்டுடன் கொடியேற்ற விழா துவங்கியது. கொடி மேலே ஏற துவங்கியதும் ஆலயம் முழுவதும் அலங்கரிக்கப்பட்ட வண்ண விளக்குகள் மிளிரத் தொடங்கின. கொடி உச்சியை அடையும் வேளையில் கொடிமரத்தின் மேலே பல வண்ணங்களில் வான வேடிக்கை நிகழ்த்தப்பட்டது. கொடியேற்ற நிகழ்ச்சியில் பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள், கிராம பஞ்சாயத்தாரர்கள், விழா குழுவினர் உள்ளிட்ட ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர்பவனி நாளை மாலை நடைபெறவுள்ளது.
ஆயுத பூஜையை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் புதுச்சேரி மாநில வர்த்தக பிரிவின் இணை அமைப்பாளர் மதன் ஏற்பாட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் புதுச்சேரி மாநில தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் தலைமையில் உருளையன்பேட்டை தொகுதியை சார்ந்த கோவிந்தசாலை, குபேர் நகர், முத்தமிழ் நகர் ஆகிய பகுதிகளை சார்ந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ரெயின்கோட் மற்றும் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் வல்லுநர் பிரிவு மாநில அமைப்பாளர் நாகராஜ் மற்றும் பாஜக உறுப்பினர்கள் வெற்றிவேல், அசோக் ஆகியோர் உடனிருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் சுற்றுவட்டார ஜமாஅத் உலமா சபை சார்பில் பாலஸ்தீன் மீது இஸ்ரேல் நடத்தும் போரை கண்டித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சி எதிரே பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் இன அழிப்பு யுத்த பயங்கரவாதத்தை கண்டித்து கோட்டக்குப்பம் வட்டார ஜமா அப்துல் உலா சபை இஸ்லாமியர்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கோட்டக்குப்பம் வட்டார ஜமா அப்துல் உலமா சபை தலைவர் சித்திக் பாஷா தலைமை தாங்கினார். விழுப்புரம் மாவட்ட ஜமாத்துல் உலாமா சபை துணை செயலாளர் கலீலூர் ரஹ்மான், கோட்டக்குப்பம் பொருளாளர் ஆரிப் அலி ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாலஸ்தீன நாட்டின் மீது இஸ்ரேல் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடுத்து வரும் இன அழிப்பு நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும், பாலஸ்தீனத்தை தனிநாடாக அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து பள்ளிவாசல் மூத்த தலைவர்கள், அனைத்து கட்சி மற்றும் இயக்க நிர்வாகிகள், வியாபாரிகள், வணிகர்கள், வர்த்தக சங்க நிர்வாகிகள், ஆட்டோ மற்றும் மினிலோடு சங்க நிர்வாகிகள் மற்றும் கோட்டக்குப்பம் சுற்றியுள்ள ஜமாத் இஸ்லாமியர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இஸ்ரேலுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
Vijayadashami முன்னிட்டு puducherry செல்லா நகர் ரெயின்போ நகர் சிறுவர் பூங்கா அருகில் அமைந்துள்ள silver leaf blossoms pre school மற்றும் ரைட் பிரைன் எஜுகேஷனை puducherry முதலமைச்சர் ரங்கசாமி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். விஜயதசமி முன்னிட்டு puducherry மாநிலம் ரெயின்போ நகரில் அமைந்துள்ள silver leaf blossom pre school மற்றும் ரைட் பிரைன் எஜுகேஷனை puducherry முதலமைச்சர் ரங்கசாமி குத்து விளக்கேற்றி திறந்து வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் காமராஜர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார், முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து, உருளையன்பேட்டை தொகுதி திமுக மாணவரணி துணை அமைப்பாளர் சமூக ஆர்வலர் திரு ஜெயமுருகன் உள்ளிட்டோர் பங்கேற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். தொடர்ந்து விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள் பரிசாக வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் silver leaf blossoms pre school மற்றும் ரைட் பிரைன் எஜுகேஷன் முதல்வர் ஷர்மிலன், துணை முதல்வர் ஷீஜா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த பள்ளியில் குழந்தைகளின் அறிவாற்றல், சிந்தனை வளர்ச்சிக்கு தேவையான ரைட் பிரைன் எஜுகேஷன் கூடுதலாக வழங்கப்படுகிறது. இது குழந்தைகளின் படைப்பாற்றல், நினைவாற்றல், கவனம் செலுத்தும் திறன், கற்பனை சக்தி ஆகியவற்றை மேம்படுத்தி அவர்களின் முழுமையான ஆளுமை வளர்ச்சிக்கு வித்திடுகிறது. இது சாதாரண கல்விக்கு அப்பாற்பட்ட ஒரு சிறப்பு அம்சமாக கருதப்படுகிறது. ஏனெனில் குழந்தைகள் புத்திசாலித்தனமாகவும் சிருஷ்டிகரமாகவும் எதிர்கால சவால்களை சமாளிக்கும் திறனுடன் வளர்ந்து செல்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. puducherry முத்தியால்பேட்டை ஆறுமுகா திருமண நிலையத்தில் மூன்று நாட்கள் நடைபெற்ற கூடோ பயிற்சி தற்காப்பு கலை பயிற்சி முகாம் ஆர்வத்துடன் பங்கேற்ற மாணவர்கள். இந்திய அரசின் இளைஞர் மற்றும் விளையாட்டுத் துறையின் அங்கீகாரம் பெற்ற இந்திய கூடு பெடரேஷன் புதுவை மாநில கூடோ தற்காப்பு கலை சங்கத்தின் சார்பாக இரண்டு நாட்கள் பயிற்சி முகாம் இன்று முத்தியால்பேட்டை ஆறுமுக திருமண நிலையத்தில் கூடோ சங்க பொதுச் செயலாளர் சந்தோஷ்குமார் தலைமையில் தொடங்கியது. புதுவை மாநில கூடோ சங்க தலைவர் வளவன் கலந்து கொண்டு பயிற்சி முகாமை தொடங்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக அகில இந்திய கூடோ சங்க தலைமை பயிற்சியாளர் ஜாஸ்மின் மக்வானா மற்றும் பிலாபாங் பள்ளி முதல்வர் ஆரோக்கியராஜ் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். மேலும் மூத்த பயிற்சியாளர்கள் பிரியங்கா, செல்வம், செந்தில்வேல் கலந்து கொண்டு பயிற்சி அளித்தனர். புதுவை மாநிலத்தை சேர்ந்த பல்வேறு கூடோ வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டு பயிற்சி பெற்று வருகின்றனர். கௌரவ விருந்தினர்களாக சர்வதேச கேரம் நடுவர் சதீஷ் ரங்கநாதன் மற்றும் முருகன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். காந்தி ஜெயந்தி முன்னிட்டு ஜேசிஎம் மக்கள் மன்றத்தின் சார்பில் puducherry காமராஜர் நகர், முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை, மங்களம், திருபுவனை, நெட்டப்பாக்கம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் காரைக்காலில் உள்ள தெற்கு மற்றும் வடக்கு சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள பொது இடங்கள், பள்ளி வளாகங்கள், கழிவுநீர் ஓடைகள் தூய்மைப்படுத்தப்பட்டன. சுற்றுச்சூழலையும் சுகாதாரத்தையும் முழு முயற்சியாக பின்பற்றும் ஜேசிஎம் மக்கள் மன்றத்தினர் காந்தி ஜெயந்தியின் போது காந்தி படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய பின்னர் தங்கள் தூய்மை பணிகளை தொடங்கினர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜேசிஎம் மக்கள் மன்றத்தினர் ஆர்வமுடன் பங்கேற்று தூய்மை பணியில் ஈடுபட்டு கழிவுகளையும் குப்பைகளையும் அப்புறப்படுத்தினர். இப்பணிகள் அனைத்தும் மக்களின் கோரிக்கைகளை ஏற்று படிப்படியாக செயல்படுத்தப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். முழுவதும் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட அக்சர் புதிய கப்பல் கடற்படைக்கு அர்ப்பணிப்பு. அதிநவீன ஆயுத வசதிகளுடன் பாதுகாப்பு பணியில் ஈடுபடும். மீன்பிடி படகுகள் மூலம் புதுச்சேரியிலிருந்து தமிழக பகுதிக்கு மதுபானம் கடத்தல். மூன்று பேர் கைது, படகு பறிமுதல். மது அருந்தும்போது ஏற்பட்ட தகராறு, இளைஞர் கொலை. ஒரே வாரத்தில் மூன்று கொலைகள். கேள்விக்குறியாகும் சட்டம் ஒழுங்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.